Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரால T U V three hundred மாடலுங்க. T U V three hundred model model பார்த்தீங்கன்னா டி எயிட் மாடலுங்க. மாடலு டி எயிட். வண்டி சூப்பராக இருக்கு. சில்வர் கலர் வண்டி, சில்வர் கலர் வண்டி. இந்த இந்த
டி டென்னு தான் விடுங்க, டி எயிட்னே சொல்லிட்டீங்க, அதனால அதனால டி டென் தான்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா T ten model model T ten model ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. வண்டி நீட்டா சூப்பரா இருக்கும். சில்வர் கலரு. வாங்க பொறுமையா பார்க்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கு. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்துல தாங்க இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குற நண்பர்களா இருந்தீங்கன்னா மறக்காம இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லா ஃபாலோ பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கார் சேல்ஸ் மட்டும் சூப்பரான வீடியோக்களும் தொடர்ந்து நம்ம சேனலை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? இந்த வண்டி செம்மையா இருக்குதுங்க பாருங்க. செம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர் வண்டிங்க. T U V three hundred. சரிங்களா? வண்டி பாருங்க, அவ்வளோ சீட் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே புது சீட் செட் மாதிரியே இருக்குதுங்க. எல்லாமே அவ்வளோ நீட்டா, அதாவது மெயின்டெனன்ஸ், வண்டியோட மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? வண்டியோட மெயின்டெனன்ஸ் வந்து நல்லா இருக்கு. வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் இவங்க பக்காவா பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள், அதாவது உங்களுக்கு சிவில் ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா ரெண்டே நாள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க தாராளமா வண்டியை எடுத்துட்டு போகலாம். வண்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது காசு கண்டிஷனுங்க. நாலு டயருமே எண்பது காசு கண்டிஷன்ல வண்டி இருக்கு. சரிங்களா? வண்டி மாடல் பாருங்க, டியூவில த்ரீ ஹண்ட்ரடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டி டென் மாடலுங்க. டி டென் மாடலு வண்டி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. டீசல் வண்டி தான், வண்டியும் டீசல் வண்டி தான். வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோலயே வீடியோலயே கீழே பாருங்க கொடுக்குறேன். அதுதான் வண்டியோட கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். சரிங்களா? ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நேம் சொல்லுங்க, T N Tamilan business vlog YouTube channel subscribe சொல்லுங்க. கண்டிப்பா இன்னமும் உங்களுக்கு ஒரு பெஸ்டான ப்ரைஸே பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி, அதாவது எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்றாங்க. இது நெகோசியபிள் பிரைஸ் தான். சரிங்களா? நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.